என்ன அக்கிரமம் இது? கோயில் யானையே நாங்க குந்த வச்சு இவளை கொடுத்தது இல்ல. ஓஹோ, அதுக்குள்ள இத காலி பண்ணியாச்சா? அப்ப இது செகண்ட் இன்னிங்ஸா?
ஆமா.
என்னையா ஆத்தா இப்படி தின்றா?
ஐயே, ஆத்தா சாப்பிடறத பார்த்து கண்ணு வைக்காதீங்க.
எனக்கே 1000 கண்ணு, என் மேல இவன் கண்ணா? என்னடா முறைக்கிற? ஆத்தாவுக்கு வேர்க்குது, விசிறா.
வெட்டி பயலுக்கு ரொட்டி துண்டு வேறியா வைக்கிறேன். வாப்பா குழந்தைசாமி, என்ன விஷயம்?
என் குழந்தைக்கு முடியறக்கி காது குத்துணுங்க.
அவ்வளவுதானே, முடிய வெளியே இறக்கிக்க, காத ஆத்தாவுக்கே குத்திரு.
எனக்கு காது குத்துறதா? என்னையா சொல்றான் இவன்?
இதானே இந்த கோயில் சம்பிரதாயம்.
என்ன
உங்களுக்கு குத்தனா அம்மனுக்கே குத்தன மாதிரி.
ஆமா ஆத்தா.
அதெல்லாம் முடியாது. நீ முடி இறக்குறதா இருந்தா சலூனுக்கு போ, காது குத்துறதா இருந்தா நகை கடைக்கு போடா.
நல்ல நகைச்சுவையா தான் பேசுறீங்க.
என்ன?
ஆத்தாவுடைய ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டீங்க, ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க, ஆத்தாவுடைய படையலை ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா.
காது மத்த அங்க குத்தணுமா? இங்கதான் குத்துவோம்.
தர்மகர்த்தா, இந்த ஒரு ரூலை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிக்கயம்மா.
ஆத்தா அங்க பாருங்க, முந்தா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கியூல இன்ச்சு இன்ச்சா நகர்ந்து வர்றாங்க. பக்தர்கள் கொஞ்சம் காதை பஞ்சு பண்ணிட்டு போட்டமே.
அட பாவிகளா, லஞ்ச் பண்ணும்போது வந்து பஞ்சு பண்றேங்கிறாங்களடா. தர்மகர்த்தா தர்மகர்த்தா, நீயாவது என் காதை காப்பாத்தி விடப்பா.
இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. கியூ நீண்டுகிட்டே நீலாங்கர வரைக்கும் போயிடுச்சு. விட்டா வளர்ந்துகிட்டே வாழப்பாடி வரைக்கும் போயிடும் போல இருக்கு.
ஆத்தா, இன்னைக்கு நான் காது குத்தாம விட மாட்டேன். ஆத்தா, குத்தாம விடவே மாட்டேன்.
தர்மகர்த்தா தர்மகர்த்தா, காது குத்த தம் தூண்டு தங்க ஊசி தானே வச்சிருப்பானுங்க. இவனுங்க என்னடா ஒவ்வொருத்தரும் பெரிய கோணி ஊசியோட அலையிறானுங்களப்பா.
பின்ன என்ன காது குத்த கடப்பாறையா கொண்டாடுவாங்க?
அது வேறயா? நான் எஸ்கேப்.
புடி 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 புடி, விடாத விடாத.
ஐயோ, காப்பாத்துங்க யாராவது.
ஆத்தாவுக்கு ஆவேசம் வந்துடுச்சு.
ஐயோ,
இனிமே கியூல நின்னு பிரயோஜனம் இல்ல. கும்பலா வந்து குத்து மதிப்பா குத்துங்கடா. அமுக்கு அமுக்கு.
ஐயோ தர்மகர்த்தா, மீண்டும் மீண்டும் சிரிச்சு ஓ குசும்ப எங்கிட்டயே காட்டிட்டியா.
பரவாயில்ல, நம்ம ஊர் ஜனங்க நல்லாவே காது குத்துறான்னுவான். ஏன்பா இங்க பக்கத்துல ஏதாவது பஞ்சர் ஓட்டுற கடை இருக்கா?
எதுக்கு?
டா இதுக்கு
அட பாவி, பஞ்சர் ஓட்டுறதுக்கு என் மூஞ்சி என்ன லாரி டயரா இல்ல சைக்கிள் டயராயா? உற்சாகமா சிரிச்சுக்கிட்டு இருந்த என் மூஞ்சியில அங்கங்க ஓட்டைய போட்டு ஊதுவத்தி ஸ்டாண்ட் மாதிரி ஆக்கி விட்டியாயா.
ஆத்தா காது அருந்ததுக்கே இப்படி கதறீங்களே, அங்க பாருங்க போர்ட.
நாளை முதல் ஆத்தாவுக்கு மூக்கும் குத்தப்படும்.
அட படுவாவிகளா, என் மூஞ்சில எந்த ஏரியாவையும் விட்டு வைக்க மாட்டீங்களாடா.
ஆத்தா, இந்த காது மூக்கு இதெல்லாம் ரொம்ப அல்ப விஷயம்.
அப்புறம்
வர வெள்ளிக்கிழமை இந்த கோவில்ல ஒரு புது விழா எடுக்க போறோம்.
என்ன விழா?
பக்தர்களுக்காக அன்னைக்கு ஆத்தாவே தீ மிதிக்க போறா.
தீ மிதிக்க போறோம்.
வாமா ஜோதிகா, ஐயா பேருக்கு ஒரு சீட் எடுத்து போடு.
யோ, என்ன இது? எல்லா சீட்டும் எடுத்து போட்டுடுச்சு. என் சீட் எங்கயா?
உங்க சீட்டு இல்லைங்க.
இது நான் என்ன எம்எல்ஏ சீட் எம்பி சீட்டா கேட்டேன்? சாதாரண கிளி சீட் தானே, அது இல்லைங்கிறியா?
உங்க சீட்டு கிளிய போகுதுன்னு கிளி சொல்லுது.
என் சீட்டு கிழிய போற விஷயம் கிளி வரைக்கும் தெரிஞ்சிருச்சா? எப்பா, என்ன ஒரு பேய் கொல்ல போதா, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்ல.
ஒரு பத்தினி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அவங்களோட மாங்கல்ய பாக்கியம் உங்களை காப்பாத்தும்.
பத்தினி பொண்ணா? பத்மினி என்ன கண்டுபிடிச்சிடலாம், பத்தினி எப்படியா கண்டுபிடிக்கிறது? ஏதாவது ஸ்பெஷல் ஐடென்டிபிகேஷன் இருக்கா?
அவங்க நில்லுன்னா எதுவுமே நிக்கும்.
டிராபிக் கான்ஸ்டபிள் கட்ட சொல்றியா?
அட அது இல்லைங்க, நல்லதங்காள் மாதிரி பச்சை வாழை மரத்தை யாரு பத்த வைக்கிறாங்களோ அவங்க தான் பத்தினி.
பச்சை வாழை மரத்தை பெட்ரோல்லாம் பத்த வச்சா அவதான் பத்தினியா? ஓகே. என்னையா இதுலயும் பாம்பு வச்சிருக்க? முடியா? பத்தினி பொண்ணை கல்யாணம் பண்ணா ஆவிக்கிட்ட தப்பிக்கலாம் ஜோசியம் சொல்லிட்டான். பத்தினி நானா எக்ஸிபிஷன்ல தேடுறது? ஊருக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே பத்தினி கண்ணகி. அவளையும் சிலையாக்கி பீச்சில் நிக்க வச்சு கையில சிலம்ப கொடுத்துட்டாங்க. பார்த்த உடனே பத்தினி எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா, கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். எஸ்கியூஸ் மீ, நீங்க பத்தினி தானே?
ஏய்யா, இவ்ளோ பெரிய பொட்டு வச்சிருக்கேன், என்ன பார்த்தா இந்த கேள்வி கேக்குற? இதை என்ன கட்டிட்டவனும் கேட்டதில்ல, நீ கேக்குற போறம்போக்கு.
நான் புறம்போக்கா?
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே தண்டத்தில, ரெண்டு என் பக்கத்தில.
அப்படியே அப்படி போடு.
இந்த கதைய நான் எங்க சொல்வேன், நான் இந்த கதைய எங்க சொல்வேன்?
ஆமா, போதும் போதும் போதும். அப்பா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆடி களைச்சு போயிட்டீங்க. அக்காவை கூப்பிட்டு உங்களுக்கு கஞ்சி காய்ச்சி தர சொல்றேன்.
நானே வருவேன் இங்கும் அங்கும்.
மனிஷா கொய்ராலா,
அப்பாஜி
அர்ஜென்ட்டா ஒரு விஷயம் பேசணும், உள்ள வாமா.
தோ ஹாஜி.
ஐயோ ஐயோ, என்னடா இது, காலே இல்லாம வாளி நிக்குது.
அப்பாஜி கூப்பிட்டீங்களா? அப்பாஜி?
ஆமா மனிஷா கொய்ராலா, தம்பிங்க ரெண்டு பேரும் ஆடி களைச்சு போயிட்டானுங்க. அவனுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுமா.
கஞ்சி தானே, 5 நிமிஷத்துல காய்ச்சி கொண்டு வரேன். தீதி தேரா தேவர் திவானா ஹரே ராம் ராம் தரரரரரரரா. ஏ தீதி தேரா தேவர் திவானா ஹரே ராம் ராம் தீதி தேரா தேவர் திவானா.
என்னடா இது, கவர்மெண்ட்ல மரத்தை நட சொல்லுவாங்க, இவன் மரத்தை பிடிங்கன்னு போறா. வாழை மரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவா?
நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தால் இந்த பச்சை வாழை மரம் பத்தி எரியட்டும்.
இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி வாழை மரத்தை பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டா இந்தியன் கேர்ள்ஸே மூட்டு போயிடுவானே. பக்கெட் பாதியில நிக்குது, பச்சை மரம் பத்திக்கிட்டு எரியுது. இவதான் நான் நினைச்ச பத்தினி 2000. என்ன இது, கொதிக்கிற கஞ்சியில கையை விட்டு கலக்கறா? ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சிருக்காளே. நாம அந்த ஆவிகிட்ட தப்பிக்கணும்னா இந்த பத்தினி கழுத்துல தாலி கட்டுறதான் ஒரே வழி. ஸ்ட்ரைட்டா போய் கேட்டா நம்ம மூஞ்சிக்கு ஒத்துக்க மாட்டா. நைட்டோட நைட்டா திருட்டு தாலி கட்டிடுவோம்.
சாப்பிடலாமே. ம்,
ஈஸ்வர், என்னடாச்சு?
நெருப்புமா, தட்டுல நெருப்பு போட்டு சாப்பிட சொல்றா.
ஏண்டா, என் மருமக ஆவி பறக்க இட்லி வச்சிருக்கா, அத போய் நெருப்புங்கிறியே.
அதானே, இங்க நெருப்பு சுடல, நினைப்பு தான் சுடுது.
கொஞ்ச நாளாவே அவன் இப்படிதாமா இருக்கான். நீதாமா அவனை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும்.
ஒரு வழி பண்ணதானே வந்திருக்கேன். சாப்பிடலாமே.
பொறி ஏறிடுச்சா? தட்டி விடுறேன்.
எடுத்து விடுறேன், எடுத்து விடுறேன்.
சவுண்ட் ஸ்லீப்பிங்கிறாங்களே, அது இதான் போல இருக்கு. எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி தாலியை கட்டிடுவோம். சாரி டியர், வேற வழி இல்லை. மாங்கல்யம் தந்து நானே மன ஜீவன ஹேத்துனா சண்டே மாரதம் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல
திருட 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 ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. டேய் அட்ரா போடுறா மகனே, அடி அடிடா மகனே.
கெட்டி மேலத்தை தவல்ல வாசிக்கணானா முதுகுல வாசிக்கிறீங்களடா.
அடே என்னம்மா இது, அவன் அடிச்சா நீ சவுண்ட் கொடுக்குற?
என் கழுத்துல கயிறு தொங்குதே.
அது சாதாரண கயிறு இல்லம்மா, நானே கட்டின தாலி கயிறு, செல்ஃப் சர்வீஸ்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயே, என்னடா இது? திருட்டுத்தனமா தாலி கட்டினா எல்லா பொண்ணு மாதிரி அழுவான்னு பார்த்தா இவ லாட்டரி சீட்ல பணம் வந்த மாதிரி சிரிக்கிறா.
எங்க குடும்பத்துல திருட்டுத்தனம்னாலே ரொம்ப ராசி.
சரி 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 சரி, நம்ம கல்யாணம் தான் ரகசியமா நடந்துருச்சு.
நல்ல குடும்பம் டாயப்பா.
நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டையாவது ஊரை கூட்டி நடத்திடுவோமா?
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்டை பார்க்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஏண்டா எல்லாரும் குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறதுக்கு என் ஃபர்ஸ்ட் நைட் நான் டிவி சீரியலடா. போங்கடா போங்க. என் கற்பு கரசியே, என் கலியுக கண்ணியே, வா போலாம்.
அத்தான், ஆ ஓ போலாமே.
ஐயே,
எனக்கு மாதாஜி, பிதாஜி, குருஜி இவங்களை விட உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் புருஷன்ஜி.
நீ சொல்லாத ஒரே ஜி சிவாஜி தான்.
ஓ நோ, அதுக்கு முன்னாடி சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குதுல்ல.
என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
பால் சாப்பிடணும், பழம் சாப்பிடணும், ஸ்வீட் சாப்பிடணும்.
என்னம்மா உடுப்பி ஹோட்டலுக்கு வந்த மாதிரி ஒன்னொன்னு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிற? எனக்கு வேணாமா, நீ வேணா போய் சாப்பிடு.
எனக்கு வேணுமே. போயா போயா, நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன்.
எப்படி?
இப்படி
என்னடி இது, நாக்கா ஸ்ட்ராவா? இங்க இருந்தே உரியிற?
நான் 200 வருஷமா இப்படிதானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எது 200 வருஷமாவா?
நான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் இருக்கும்.
ஐயோ, நீ இறந்துட்டியா? என்னடி சொல்ற? உங்க அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்களா? அவங்க எல்லாம் யாரு?
நாங்கெல்லாம் கூட்டு குடும்பம், ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டோம். இப்ப பேய் குடும்பமா ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, எல்லாருக்கும் பொண்டாட்டி பேயா வருவான்னு பார்த்தா எனக்கு பேயா பொண்டாட்டியா வந்துட்டாளே. அம்மா பேயம்மா, தெரியாம உன் கழுத்துல தாலி கட்டம்மா. நீ அந்த தாலியை கட்டி கொடுத்துட்டேன்னா நான் அதை எடுத்துக்கிட்டு துபாய்க்கு, இல்ல துபாய்க்கு போயிடுறம்மா.
ஏண்டா வருவ, தாலி கட்டுவ, துபாய்க்கு போயிடுவியா? மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து, இல்ல பந்தாடிடுவேன் மாவனே.
இனிமே ஒழுங்கா இருப்பியா?
உயிரோட இருந்தா ஒழுங்கா இருப்பம்மா.
அந்த குருவிக்காரன் குட்டிச்சாத்த மாதிரி உட்காந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு தூக்கி போட்டு ஒரே போடு, தலை வேற முண்டை வேற ஆக்கிறான் பாரு. டேய்! முண்டை மட்டும் இருக்கு, தலையை காணோம்.
முண்டம் தலை இங்க இருக்குடா. கண்ணு தானே டிவி பாக்குது, அதான் முண்டத்துக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டேன். எப்படி?
உனக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு.
இந்த பிசாஸ் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன். எப்படியாவது சொத்தெல்லாம் வித்துட்டு ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆயிட வேண்டியதுதான். எஸ்கேப் ஆயிடுறா ஈஸ்வர், எஸ்கேப் ஆயிடு.
என்னடா புது பொண்டாட்டி அங்க விட்டுட்டு தனியா நின்னு யோசிச்சிட்டு இருக்க?
யோசிக்க வச்சிட்டியே. அது சரி, கல்யாணம் ஆனவன சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொன்னியே, என்ன ஆச்சு?
ஓ, எழுதியாச்சு. ஏன் அவசரப்படுறீங்க? அத்தை சொன்ன மாதிரியே எழுதி வச்சுட்டாங்க.
எழுதி வச்சாங்களா? நீ சொல்லவே இல்லையே. எங்க பத்திரம்? எங்க
பத்திரம்? பத்திரமா பொட்டியில இருக்கு. சாவி என் கையில.
சொத்து என் கையில, சாவி கொத்து உன் கையிலயா? அது கூட.
வெயிட், அத்தை சொத்தை எழுதி வச்சது உங்க பேர்ல இல்ல, என் பேர்ல.
ஆமாப்பா, என் மருமக பேர்ல இருந்தா தானே சொத்து நிலைக்கும், அதுக்குதான்.
சொல்லாத சொல்லாத. யார கேட்டு சொத்தெல்லாம் இவ பேர்ல எழுதி வச்ச?
என்னங்க இது? நான் என்ன பக்கத்து வீட்டுக்காரியா? உங்க பொண்டாட்டி தானே. உங்களுக்கு எது எது எப்பப்ப வேணும்னு கேளுங்க, அதை அதை அப்பப்ப கொடுத்துருவேன், கரெக்டான நேரத்துல.
அப்புறம் என்னடா?
ஒண்ணும் இல்ல. இப்போ என் கை செலவுக்கு 50,000 ரூபாய் வேணும், தரியா?
கை செலவுக்கு 50,000 ரூபாவா?
என்னத்த ஆசைப்பட்டு கேக்குறாரு, கொடுத்துட வேண்டியதானே. என்னங்க உள்ள வாங்க, கொடுத்துடுறேன். 50,000 போதுமா, இல்ல இன்னும் ஜாஸ்தி வேணுமா?
ஏய், நீ என்ன பைனான்சியரா இல்ல பொண்டாட்டியா? இவ்வளவு வேணுமா அவ்வளவு வேணுமான்னு கேக்குறதுக்கு? லுக், துட்டு எனக்கு திருப்பதி லட்டு மாதிரி, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. முதல்ல குடு.
சரி, நமக்குள்ள ஒரு பந்தயம். நான் பணத்தை கொடுப்பேன், ஆனா நீங்க வாங்க மாட்டீங்க.
<laughs> நீங்க முதல்ல குடுங்க, அப்புறம் நான் வாங்குறேன்னா வாங்கலையான்னு காட்டுறேன். ஏட்ரி.
ஐயோ, ஜூனியர் ஆத்தான்னு ஒரு டைட்டில வச்சுக்கிட்டு ஆத்தாவோட நகை, ஆத்தாவோட Dress, ஆத்தாவோட சாப்பாடுன்னு ஜாலியா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாரே. இப்ப எல்லாமே ரிவர்ஸ் ஆகி போச்சே. இப்படி காது குத்துறேன் மூக்கு குத்துறேன்னு மூஞ்சவே அக்கு பங்க்சர் சென்டர் மாதிரி ஆக்கி விட்டாருங்களே. இதுக்கு மேல இங்க இருந்தா உயிருக்கே ஆபத்து, எஸ்கேப் ஆயிர வேண்டிதான்.
ஆத்தா ஆத்தா ஏன் வெளியே வந்துருச்சு? ஆத்தா எங்க புறப்பட்டீங்க?
போகும்போதே கேட்டியா? மூஞ்ச பாரு, நீ போன உருப்பிட்டா மாதிரிதான் வாக்கிங் போய்கிட்டு இருக்க ஐயா.
ஆத்தா ரொம்ப ஆவேசமா இருக்கா, என்ன இருக்கு எடுங்க. சுமாரியா, ஆத்தா வெயில்ல வாக்கிங் போறாங்களாம், அவங்களுக்கு கொடை வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தோணுச்சாயா?
இல்லையே.
எனக்கே தோணலையா. நான் உன்கிட்ட கூட கேட்டனா?
கேட்டு கொடுக்கறது நன்கொடை, கேட்காம கொடுக்கறது பக்தியின் அடிப்படை.
ஐயோ, இப்ப நான் கூட வச்சுக்கணும். சரி ஓகே, கூட வச்சுக்கிறேன். ஆனா ஒண்ணு, இந்த காது குத்துறேன் மூக்கு குத்துறேன் டார்ச்சர் எல்லாம் பண்ணக்கூடாது. ஆமா,
பிடிக்கலையா குத்தல, நீங்க கொடைய புடிச்சுக்கிட்டா எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறோம். கொடை எங்கப்பா? கொண்டா கொண்டா. அங்க பாருங்க.
பா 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 பம்பு.
ஆத்தா, பாம்பு என்பதற்கு பம்பு என்று சொல்லுகிறீர்களே.
ஆத்தா சொல்வதே சரி. பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று சொல்லுகிறார்.
ஆமா, இவர் வலம்புரி ஜானி, இவர் சாலவன் பாப்பையா. மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு.
அம்பாளுக்கு அம்பர்லா வந்துடுச்சு, ஆத்தா கொடை வந்துடுச்சு.
ஆத்தாவுக்கு ஜுரமே வந்துரும் போல இருக்குடா. ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொண்டு வந்திருக்கீங்களடா.
ஆஹா, நீ யாரு? ஆத்தா, உனக்கு என்ன கொடை?
நாகம்.
அதெல்லாம் மான்மார்க்கு டக் பேக்கு இந்த கொடையெல்லாம் கண்டுபிடிக்க முன்னாடி ஆத்தா வச்சிருந்ததுடா. இன்னும் அதையே கண்டினியூ பண்ணாதீங்கடா.
ஆத்தா பாரம்பரியத்தை மாத்தக்கூடாதுன்னு தக்காரு மக்காரு பண்ணிட்டாரு.
அதெல்லாம் முடியாது, இது ஆத்தா உத்தரவு. இந்த கொடை எனக்கு வேண்டாம்.
ஆத்தா ஏன் வருத்தப்படுது தெரியுமா?
ஏ
ஒத்தத்தர பாம்ப கொண்டாந்துட்டியேன்னு வருத்தப்படுது. ஆத்தா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க, உத்தரப்பிரதேசத்துல ஆர்டர் பண்ணிருக்கிறேன். ட்ரெயின்ல 5 தலை நாகம் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு பப்பரப்பான்னு வந்துகிட்டு இருக்குது. அது கம்பார்ட்மெண்ட்டை விட்டு இறங்கின உடனே கபாலத்துல ஏத்திடுறேன்.
ஒத்த தலைக்கே ஈரக்குறை நடக்குதுடா. இதுல 5 தலையை கொண்டாந்து ஏத்த போறீங்களேடா. எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டாம். ஏம்பா இப்ப என்ன மழையா பெய்யுது? வேணுங்கும் போது அந்த கொடைய நான் புடிச்சுக்கிறேன். இப்போதைக்கு கொடைய மடக்கி வைக்க சொல்லு. தர்மகர்த்தா தர்மகர்த்தா, நான் வேகமா வாக்கிங் போற மாதிரி வாகன ஏற்பாடு பண்ணு போதும்.
அதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சே.
என்னது டாட்டாவா, டொயோட்டாவா, லான்சரா, இல்ல மிட்சுபிஷி லான்சரா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஜெமினி சர்க்கஸ்ல காசு கொடுத்து ஒரு சிங்கத்தை விலைக்கு வாங்கி இருக்கோம்.
சிங்கமா?
ஆத்தா நீங்களே சிம்மவாகினி தானே?
இவன் எவன் சிம்ம வாகினி விஜயா வாகினி நேரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
சும்மா இருங்க சாமி. ஒரு 4 நாள் பட்னியோட அந்த சிங்கம் நாளைக்கு வரப்போகுது. அது வரைக்கும் பாம்பை நீங்க கொடையா வச்சுக்கிட்டு பக்தர்களுக்கு எல்லாம் காட்சி கொடுங்க. அதை கொண்டாந்து பிக்ஸ் பண்ணியா. பாம்பு.
அண்ணே,
தங்கச்சி வாமா உள்ள. தங்கச்சி, பட்டு சேலை கட்டி வாழ வேண்டிய ஒண்ணு இப்படி கருப்பு சேலை கட்டி அலைய விட்டானுங்களம்மா பாவிங்க.
நம்மள இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவங்க இப்ப நிம்மதி இல்லாம அலையறாங்க. இனிமே அவங்க வாழ்க்கையில திருநாளே கிடையாது, எல்லாம் கருநாள் தான்.
என்னது இது?
தெரியல, மலர் வளையம் நாளைக்கு சமாதியில வைக்கணும்ல, அதுக்குதான்.
சமாதியா?
ஜல சமாதி வாங்கிக்க. ஆனால ஆரம்பிச்சு ஈயனால முடிக்கிறேன். புரியலையா ஈஸ்வர்?